நம்ம கடை வந்து Sara Mart, Mannady Linghi Chetty ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகேண்ணா.
கரெக்டா நியர்பை வந்து ஆரஞ்சு பேலஸ், இந்த சைடு ஆப்பிள் பேலஸ், ரெண்டுக்கு சென்டர்ல நம்ம கடை இருக்கு Sara Mart.
Okay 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 okay
நம்ம வந்து ஹோல்சேல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், ஸ்பைசஸ் எல்லாமே ஹோல்சேல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல்ல ரெண்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுக்குறீங்க.
ஆமா, மேஜரா வந்து நம்மள்ட்ட பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்ஸு, அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே.
Dry strawberry, dry cranberry, dry blueberry. அப்புறம் இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு நிறைய ப்ராடக்ட் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இங்கேருந்து நீங்கள் அனுப்பிவிட்டு இருக்கீங்க.
ஆமா, இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து மசாலா ஐட்டம் நிறைய போகுது.
ஓகே ஓகே Okay okay.
Masala item, அதே மாதிரி கேஷ்யூ நட் நிறைய போகும்.
ம்.
அது மாதிரி கார்டமம் போகுது நிறைய, ஏலக்காய் நிறைய போகும்.
Okay okay.
அப்புறம் வந்து அங்கேருந்து இங்கே வந்து இம்போர்ட்டட் பிஸ்கட் இறக்குறோம்.
ஓ, பிஸ்கட் இங்கே இருக்கு.
அது இங்க மண்ணடியில நிறைய போகுது. ஸ்ரீலங்கன் பிஸ்கட் இங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகே.
நம்ம மேஜரா வந்து ஸ்ரீலங்கா, மால்டீவ்ஸ்க்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க உள்ள ப்ராடக்ட் எல்லாமே இங்க ஹோல்சேல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா. ம் ம்.
அதே மாதிரி லோக்கல் கஸ்டமரும் நமக்கு நிறைய வர்றாங்க, வாக்கிங் கஸ்டமரு.
இப்போ வாக்கிங் கஸ்டமர் லோக்கல்லே நமக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அவங்க வந்து ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட் வெளிநாட்டுல இருந்து துபாய் ஐட்டம், சிங்கப்பூர், மலேசியால வந்து இம்போர்ட் பண்ற சாக்லேட்ஸ் அதெல்லாம் இங்க விரும்பி வாங்குறாங்க.
ம். ஓகே ஓகேண்ணா.
நம்மள்ட்ட வந்து மலேசியன் டைரி மில்க் இருக்கு இம்போர்ட்டடு.
ஓகே.
அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருந்து வர்ற தைலம், ஆக்சைல் எல்லாருக்குமே எல்லாம் தெரியும் மோஸ்ட்லி.
ஆமாம் ஆமாம், மோஸ்ட்லி தெரியும்.
அது சிங்கப்பூர்ல இருந்து வர தைலம் எல்லாம் இங்க நிறைய வாங்குவாங்க.
ம்.
அதே மாதிரி அங்கிருந்து ஒரு பிஸ்கெட், சிங்கப்பூர்ல இருந்து ஹப்சங்னு சொல்லிட்டு பிஸ்கெட் வரும் அது.
ஆமாம்.
அப்புறம் கிரீம் கிரேக்கரு, அதை நிறைய வாங்குறாங்க.
ம். ஓகே ஓகே.
அதே மாதிரி இங்க உள்ள ப்ராடக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, ப்ரூ காஃபி, ஏலக்காய், இது எல்லாமே மேஜரா போயிட்டு இருக்கு.
ம். ஓகேண்ணா. ஆனால் இப்போ வந்து சில பேர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து தென் மாவட்டங்களே இந்த மாதிரி நட்ஸு கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்ககிட்ட வந்து வாங்கலாமா?
கண்டிப்பா அந்த மாதிரி விரும்புறவங்க வந்து நம்மளை அப்ரோச் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நம்ம என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ எப்படி, இப்போ வந்து கால் மூலியமாகவும் உங்ககிட்ட ஆர்டர் எடுக்கிறாங்கன்னா நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா?
என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி. Chennai ஃபுல்லா டன்சோல போயிடும் ஆல்மோஸ்ட்.
ஓகே ஓகேண்ணா. ஆல்மோஸ்ட் டன் சொல்ல போயிடும்.
Chennai க்கு அவுட்டர்ல வந்து கொரியர் சர்வீஸ், அப்புறம் ரொம்ப லாங்கு நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி சைட்லாம் நிறைய போடுறாங்க.
ம்.
அவங்களாம் பஸ்ல போயிடும் நிறைய ஐட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க ப்ராடக்ட்டை பொறுத்து அது என்ன மாதிரி பண்ணணுமோ நாங்கள் அனுப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
Okay okay
நம்மள்ட்ட வந்து அதிகமாக ஸ்நாக்ஸ்ல வந்து இந்த ஹல்திராம் ப்ராடக்ட்ஸ் நிறைய போகுது.
ஓகே
இதுல வந்து மொத்தம் 12-15 வெரைட்டிஸ் வரும்.
ஓகே
இங்க எல்லாமே அதிகமாக இங்க வந்து ஸ்ரீலங்கன் கஸ்டமர் அதிகமாக எடுக்கிறாங்க.
okay.
அதே மாதிரி மால்டீவ்ஸ்க்கு நிறைய போகுது.
Maldives அதிகமாக போகுது.
ஆமா, இதுல வந்து மூணு டால் இருக்கு, கட்டமிட்டா இருக்கு, மிக்சர்லேயே 4-5 ஃப்ளேவர் வருது.
ம். ஓ, மிச்சத்துலேயே 4-5 ஃப்ளேவர் இருக்குது.
ஆமா, அதே மாதிரி ஹல்திராம்ஸ்ல வந்து சோன் பப்டி ஐட்டம் ஒரு 3-4 ஃப்ளேவர் போகுது.
ம்
அதே மாதிரி பிஸ்கட்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்ரீலங்காக்கு பல்கா எடுத்துட்டு போவாங்க.
ம் ம்.
எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா தான் எடுப்பாங்க.
Okay okay.
Good day biscuit, Oreo, Bourbon biscuit, அதே மாதிரி ப்ரூ காஃபி.
ம்.
அதே மாதிரி இது வந்து ஸ்ரீலங்கா வந்து இங்கே நாங்கள் இம்போர்ட் பண்றோம்.
ஓ, இந்த பிஸ்கட்ஸ் எல்லாம் ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து.
சில நாங்கள் இம்போர்ட் பண்றோம். இது வந்து இங்கே லோக்கல்ல Chennai யில உள்ள கஸ்டமர் அதிகமாக வாங்குவாங்க.
ஓகே ஓகே. அதிகமாக விரும்பி வாங்குவாங்க.
ஆமா, மில்க் சாட்டு, லெமன் பஃப்னால எல்லாருக்குமே தெரியும். லெமன் பஃப்லேயே 2 ஃப்ளேவர் வருது, லெமன் ஃப்ளேவரு, சாக்லேட் ஃப்ளேவரு.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
அதே மாதிரி இது வந்து இந்தோனேஷியாலேருந்து வர்றது.
இந்தோனேசியா.
இந்தோனேஷியா மால்கிஸ்ட் சீஸ்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே ஓகேண்ணா. இதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுற நிறையா ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமா, அதே மாதிரி இங்க இருந்து தமிழ்நாட்டுல தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி சைடுலாம் நிறைய பேர் கடைக்கு நமக்கு ஆர்டர் போட்டு அவங்க கடை வச்சிருக்காங்க, ரீட்டைல் ஷாப்பு.
ஓகேண்ணா. ம். ஆமாம் ஆமாம்.
அவங்க பல்கா நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, நம்ம இங்கேருந்து அனுப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்கோம் எப்போதுமே.
ஆர்டர் எடுக்கிறாங்க. இருந்து அனுப்பிட்டு தான் இருக்கு.
நாங்க வந்து டைரக்டா வந்து குஜராத், அகமதாபாத், மும்பை அங்கிருந்து நாங்க இம்போர்ட் பண்றோம்.
Okay okay
அதனால எங்களுக்கு இந்த ரேட்ல கொடுக்க முடியுது.
ஓகே.
நீங்க Chennai யில எங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
ம். ஆமாண்ணா.
மார்க்கெட் வேல்யூ என்ன லோ பட்ஜெட்டோ அதுல இருந்து நம்ம 10-20% நம்மள்ட்ட கம்மியா தான் இருக்கும் எல்லா பொருளுமே.
ம். Okay okay.
அதனாலதான் நமக்கு இந்த அளவு ரேட் கம்மியா கொடுக்க முடியுது.
இந்தளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது.
இல்லைன்னா ரேட் கம்மியா கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இங்க Chennai யில யாரும் நீங்க ரீட்டைல் ஷாப்போ ட்ரை ஃப்ரூட் ஷாப்போ வைக்கிற மாதிரி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
நாங்க உங்களுக்கு பல்காவே நாங்களே உங்களுக்கு எல்லாமே பண்ணி தர்றோம்.
ம் ம்.
எவ்வளவு பெஸ்ட் ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவு பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணா.
இந்த வீடியோ பாக்குற கஸ்டமர்ஸ் மால்டீவ்ஸ், மலேசியா, ஸ்ரீலங்காவில இருந்த கஸ்டமர் இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க அங்கேயே உங்களுக்கு கார்கோவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அங்கேயுமே பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா, நீங்க ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே. ம் ம்.
ஆர்டர் கொடுத்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன அட்ரஸ் சொல்றீங்களோ அங்கேயே நாங்க டோர் டெலிவரியே கொடுத்துட்றோம்.
ஓகே. அப்போ தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாமல், இந்தியான்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்ட்ரீஸ்க்குமே நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா,
ஓகே ஓகே. அவங்களுக்குமே சப்போர்ட் பண்ணுறீங்க அப்போ.
கண்டிப்பா.
Okay okay, super.
மேஜரா நாங்க வந்து மால்டீவ்ஸ்க்கு நிறைய போகுது. இங்க இருந்து தான் மால்டீவ்ஸ்ல எல்லா கடைக்கும் நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay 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 okay
Maldives அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு நிறைய போயிட்டு இருக்கு.
okay okay. இப்போ அங்கே இருக்கிறவங்களே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சா கூட நமக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம்.
ஆமா, நம்ம ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது.
Okay, Sri Lankans.
காஸ்மெட்டிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், dry fruits, Nuts, அதே மாதிரி ஸ்பேசஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay. Cosmetic. Okay. Spacious. Okay.
அதே மாதிரி இங்க
அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பொருள் இல்லாமல் ஆல்ரவுண்டராக இருக்கீங்க.
ஆமா, அதுல இன்னொன்னு என்னன்னா இங்க Chennai யில, தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா Chennai யில அந்த கேட்டரிங் சர்வீஸ் பண்றவங்க, அதே மாதிரி ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் பண்றவங்களுக்குலாம் நாங்க வந்து இந்த ஸ்பைசஸ் ஐட்டம் அவங்க பல்கா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ம். ஆமாம். ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ். ம்.
அதுல வந்து இந்த உளுந்து, துவரம்பருப்பு, மஞ்சள், கேசியூ நட்டு, ஏலக்காய், இதெல்லாம் வந்து பல்கா வாங்கிட்டு இருக்காங்க நம்மள்ட்ட.
ஓகே ஓகே. ம் ம் ம். ம். ஓகே ஓகே. அதாவது சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ஆமா, அது மாதிரி இந்த வீடியோ பாக்குற Chennai யில உள்ள ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கேட்டரிங் சர்வீஸ் பண்றாலும் சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே, சூப்பர். ம்.
உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் நாங்க ஸ்பைசஸ், நட்ஸ் எல்லாமே நாங்க பெஸ்ட் ரேட்ல உங்களுக்கு கண்டிப்பா நீங்க சொல்றதுக்கு நாங்க டோர் டெலிவரி கொடுத்துருவோம். கண்டிப்பா
ஓகே ஓகே. அப்போனா மற்ற கடையை கம்பேர் பண்ணி இங்கே வரலான்றீங்க.
கண்டிப்பா
வந்து நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay okay.
நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஓகே
அவங்கள தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர் வந்து என்ன கடை சின்னதா இருக்கும்னு நினைக்கலாம். பக்கத்துல நமக்கு மிகப்பெரிய குடோன் வச்சிருக்கோம். 2 குடோன் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ஓகேண்ணா.
ஸ்பேசஸ்க்கு தனியா ஒரு குடோன் இருக்கு, நட்ஸுக்கு ஒரு குடோன் இருக்கு.
ஓகே ஓகே
ஏன்னா இங்க வைக்க வசதி இல்லாதனால நம்ம குடோன்ல வச்சிருக்கோம்.
ஓகேண்ணா.
இது வந்து ஒரு டிஸ்பிளே மாதிரி தான் இந்த கடை.
டிஸ்பிளே ஒரு ம்
ரீட்டைல் கஸ்டமர் இங்க வந்து எடுப்பாங்க. பிளஸ் ஹோல்சேல் பண்றவங்க ஆர்டர் மட்டும் இங்க வந்து கொடுப்பாங்க.
ம் ஓகே ஓகே
டிஸ்பிளேல அவங்களுக்கு வச்சிருக்கோம், ஆர்டர் கொடுப்பாங்க. பல்க் எல்லாமே நம்ம குடோன்ல டைரக்டா எடுத்து கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகேண்ணா. சும்மா இது வந்து இந்தந்த பொருளாக இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி.
அதனால இது வந்து டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ரீட்டைல் கஸ்டமர் இங்க வந்து எடுப்பாங்க. மற்றபடி நமக்கு 2 குடோன் இருக்கு, பெரிய குடோன் பக்கத்துலயே இருக்கு.
ஓகே ஓகே
அதுல எல்லாமே ஸ்டாக் பண்ணி வச்சிருப்போம். என்ன வேணுமோ நீங்க சொல்லுங்க, நாங்க உடனே டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. கடையை வச்சு எடை போடாதீங்கன்றீங்க.
ஆமா ஆமா.
ஓகேண்ணா.